இப்போ மேஷ ராசிக்கு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, லாபத்தையும் கொடுப்பாரு, அட் the same time பாதகத்தையும் செய்வார். அப்படின்னா என்ன? மிதுன ராசி லக்னத்துக்கு 7ஆம் இடம் வந்து திருமணஸ்தானம். அப்போ தன்னுடைய கணவன் மனைவியுடன் உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு, கவனம் தேவை. கூடா பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமையாய் அதனால் நம் கர்மாவை பலப்படுத்தி அதிலிருந்து நமக்கு தண்டனையை இந்த சனியும் குருவும் கொடுக்க காத்திருக்கிறாங்க. மிக மிக கவனம் தேவை.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் அருண் கார்த்திக் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நாம அவர் கூட வக்ர சனி பயிற்சிக்கான பலன்களை எல்லா ராசிக்குமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம்.
ஓகே
இப்போ வந்து வக்ர சனி பயிற்சி வந்து தொடங்க போகுது அப்படின்னும் பொழுது அதுக்கான ராசி பலன்களை எங்களுக்கு தொடர்ந்து சொல்றீங்களா ஐயா?
ஓகே.
மேஷ ராசிக்கான வக்ர பயிற்சி பலன் என்னவா இருக்கும்?
சனி வக்ர பெயர்ச்சி வந்து 29 ஜூன் டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்ரமாக இருக்க போகிறாரு. அதுக்கு வந்து நம்ம மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு 11ஆம் இடமான லாப பாதகஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்து சில வீடுகளை பார்வை செய்கிறார். அதே மாதிரி குரு சில வீடுகளை பார்வை செய்கிறார். இப்போ பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் சுபம் பெறும், வக்ர சனி பார்க்கும் இடம் சுபம் பெறும். நார்மல் சனி பார்க்கும் இடம் பாழ், பட் ஆனால் வக்ர சனி பார்க்கும் இடம் சுபிக்ஷம் பெறும். அப்போ இந்த குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எந்த ஒரு வீட்டை பார்க்குறாங்களோ அது சுபத்தன்மை பெறும். அப்போது இந்த குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எந்த ராசியை பார்க்குறாங்க அப்படின்னா 8ஆம் வீட்டை பார்க்குறாங்க. மேஷ ராசிக்கு 8. இப்போ நம்ம சனி பெயர்ச்சியில் ஏன் நம்ம குருவை இழுக்கிறோம் அப்படின்னா, இந்த சனி பூரட்டாதி நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்திலிருந்து வக்ரமாகிறதுனால நான் குருவையும் எடுத்துக்கிறேன். அப்போ இந்த குருவும் சனியும் ரெண்டும் சேர்ந்து மேஷராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்குறாங்க. அப்போ இந்த 8ஆம் வீடு சார்ந்த விஷயங்கள் விருத்தி பெறும், வளர்ச்சி அடையும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த 8 அப்படின்னா என்ன அப்படின்னா, 8 வந்து நஷ்டம், 8 வந்து விபத்து, 8 ஆயுள் கண்டம். அப்போ இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். அப்போ நான் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, நான் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறேன், ஒரு கொடிய நோய்வாய்ப்பட்டிருக்கேன், எனக்கு பெருத்த பொருள் இழப்பீடு நான் சந்திச்சிட்டேன், பிஸ்னஸ் எனக்கு லாஸு, இல்லைன்னா ஜாபில் எனக்கு ப்ராப்ளம் அப்படிங்கும்போது இதெல்லாமே நிவர்த்தி பெறும் காலம் இது. அதாவது இந்த தடைகளை தாண்டி இதில் வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது. அப்புறம் 8 அப்படிங்கிறது ஒரு ஃபாரின் ட்ராவல், ஒரு லாங் ட்ராவல், ஒரு ஜேர்னி, ஒரு ஃபாரின் சம்மந்தமான ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் நடந்துக்கிட்டு இருக்கும்.
அதெல்லாம் வந்து சுபத்தன்மை பெறும். அடுத்து வந்து இந்த காலகட்டத்தில் 8 அப்படிங்கிறது ஒரு இடப்பெயர்ச்சி, 8ங்கிறது ஒரு தூக்கமின்மை, 8 அப்படிங்கிறது ஒரு ஹார்ட் ஒர்க். அது அந்த விஷயத்தை வந்து இப்போ சனி பகவான் ஆக்டிவேட் பண்ணுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் தூக்கத்தை துறந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பலனை வந்து அவர் கொடுப்பாரு. அப்போ இந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மை பெறுது. அதாவது ஒரு இடப்பெயர்ச்சியினால் லாபம் உண்டு. அப்புறம் ரெண்டாவது ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சனி பகவான் லாபஸ்தானத்தில் மட்டும் மேஷராசிக்கு அமரலை, அது லாபஸ்தானம் மட்டுமல்ல பாதகஸ்தானமும் கூட 11ஆம் இடம் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு. அப்போ லாபத்தையும் கொடுப்பாரு, அட் the same time பாதகத்தையும் செய்வார். அப்படின்னா என்ன, நமக்கு லாபமான பணமும் வரும், அட் the same time அது விரயம் ஆகும். அப்போ அந்த பணம் வரவு, அடுத்து ப்ராஃபிட்டு, நமக்கு வர்ற இன்கம், இது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் உடல் ரீதியாக எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வயிறு சார்ந்த பிரச்சனை, அடுத்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனை அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இதுதான் மேஷராசி லக்னக்கான பலன்.
ரிஷப ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலன் என்னவா இருக்கும்?
இந்த ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கான இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன், அதாவது 29 ஜூன் டு நவம்பர் 15 வரைக்கான பலன் என்ன அப்படின்னா, சனி பகவான் கர்மஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து பார்வை செய்கிறார். அப்போ இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். அப்போ இந்த கர்மாவை போக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து எந்த வீட்டை முக்கியமாக பார்க்குறாருன்னா 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. அந்த 7ஆம் வீட்டை குரு சனி ரெண்டு பேரும் சேர்த்து பார்க்குறாங்க. ஏன் நான் குருவையும் எடுத்துக்கிட்டேன்னா, சனி பகவான் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி, அதன் அதிபதி குரு, இவர் வக்ரம் பெறாரு. அப்போது இந்த சனியும் குருவும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த 7ஆம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. அப்போ அந்த 7ஆம் வீடு அப்படிங்கிறது திருமண பாவம். அப்போ யாரெல்லாம் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப நாள் மேரேஜ் ஆகலை அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சனி வக்ர காலத்தில் டக்குன்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி நடந்துடும். அடுத்து 7 அப்படிங்கிறது ஒரு புது வெஞ்சர், ஒரு புது பார்ட்னர்ஷிப்பு, ஒரு புது பிஸ்னஸ்ஸு, ஒரு புது ஜாபு, ஒரு இடத்துக்கு போய் ஒரு புது விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனு, அந்த மாதிரி ஒரு புது விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு நடந்துடும் அப்படிங்கிறது. அடுத்து ரிஷபராசி லக்னத்துக்கு பாதகஸ்தானம் 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்தையும் இந்த குரு பகவான் பார்வை செய்கிறதுனால அந்த பாதகம் கம்ப்ளீட்டாக விலகுது. அப்போ இந்த ரிஷபராசி லக்னத்துக்கு ஏதாவது நெகட்டிவான பலன்கள் ஏற்கனவே நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அந்த தொல்லையிலிருந்து வெளியில் வர்றாங்க. துன்பம் அகலும் காலம் இது அப்படின்னு சொல்லணும். இப்போ இவங்களுக்கு உடம்பு ரீதியாக எந்த இடத்துல பிரச்சனைகள் வரும் அப்படின்னா கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அப்போ கிட்னி ஸ்டோனு, அடுத்து யூரினரி சார்ந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். அப்போ அதெல்லாம் வந்து கவனமாக பார்த்துக்கணும். பட் ஆனால் ரொம்ப சீரியஸான ஒரு சர்ஜரி அந்த மாதிரிலாம் போக வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த குரு பார்வையும் இந்த சனி பார்வையும் ரொம்ப சுபத்தன்மை உள்ள இடத்த பார்க்கறதுனால அதெல்லாமே ரொம்ப சுமூகமாக நடந்துடும். அப்போ இதுதான் வந்து நம்ம இந்த ரிஷபராசி லக்னத்துக்காரங்களுக்கான பலன்.
மிதுன ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலன் என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் எங்கே உட்காந்து பார்வை செய்கிறாரு அப்படின்னா 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் உட்காந்து சனி பார்க்குறாரு. அப்போ சனி எந்தெந்த வீடுகளை பார்க்குறாருன்னா 3, 6, 11ஆம் வீடுகளை மிதுன ராசி லக்னத்துக்கு பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் இந்த 29 ஜூன் டு நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ர காலங்களில் இந்த இடத்த பார்வை செய்கிறார். இப்போ ஸ்டார்டிங் காலகட்டத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்து அவர் வக்ரம் பெறுறார். அப்போ இந்த குருவுடைய நட்சத்திரம் புரட்டாதி. அப்போ அதனால் நான் குருவையும் சேர்த்து எடுத்துக்கிறேன். அப்போது இந்த 3, 6, 11ஆம் இடங்களை சனி பார்க்குறாரு. இதில் குருவும் எந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ மிதுன ராசி லக்னத்துக்கு 6ஆம் வீட்டை குரு பகவான் சனி பகவான் ரெண்டும் சேர்ந்து பார்வை செய்கிறாங்க. அப்போ இந்த 6 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 6ங்கிறது வெற்றிக்குண்டான பாவம் 6. அப்போ 6 வந்து சக்ஸஸ், 6 வந்து ஒரு புது ஜாப் ப்ரொஃபஷன். அடுத்து கடன் நோய் வழக்கு ஸ்தானம் 6. இது எல்லாத்தையும் அவர் நிவர்த்தி பண்ணுவார். அப்போ என்ன அப்படின்னா எனக்கு தீராத கடன் இருக்குது, நான் அதிக வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் இப்போ கம்மியாயிடும். அதுக்கு உண்டான முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் இன்கம் வந்து நீங்கள் இதெல்லாம் அடைச்சிருவீங்க. அடுத்து கொடிய நோய், எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு நீண்ட ஒரு நோய் இருக்குது, ஸ்கின் சார்ந்த இஷ்யூஸ் இருக்குது. இப்போ 3, 6 அப்படின்னா முயற்சி எடுத்தால் எனக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. அப்போ ஸ்கின் சார்ந்த ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். அடுத்து ஒரு நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னா இப்போது மிதுன ராசி லக்னத்துக்கு 7ஆம் பாவம் பாதகஸ்தானம். அந்த 7க்குண்டானவர் குருவாக இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயங்களில் பாதகம் ஏற்படும். அப்போ அப்படின்னா என்ன அப்படின்னா 7ஆம் இடம் வந்து திருமணஸ்தானம். அப்போ தன்னுடைய கணவன் மனைவியுடன் உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு, கவனம் தேவை ஒன்று. அடுத்து பார்ட்னர்ஷிப்குள்ள ப்ராப்ளம்ஸ் வரும், அதுலேயும் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்னு அர்த்தம். இப்போ இவங்களுக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு லாங் ட்ராவல், ஒரு யாத்திரை போயிட்டு வந்தால் இந்த தாக்கத்தை எல்லாம் நம்ம குறைக்கலாம். அடுத்து இந்த ஷேர் புரோக்கர், ரியல் எஸ்டேட்டு அது சார்ந்த இன்கம் எல்லாம் உங்களுக்கு நிறையா வரும். அடுத்து இந்த 6 அப்படின்னாலே ஒரு மறைமுக இன்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 3, 6, 11, 3 முயற்சி, 6 வந்து சக்ஸஸ்ஸு, 11 வந்து லாபம். அப்போ ஒரு முயற்சி எடுத்து ஒரு மறைமுகமான இன்கம்ஸ் வந்து இவங்களுக்கு பேரலாக வர வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜாபுக்கும் போவாங்க, ஒரு பிஸ்னஸும் பண்ணுவாங்க, பேரலாக இன்கம்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதுக்கான முயற்சிகள்லாம் இப்போ தாராளமாக எடுக்கலாம். அப்போ இந்த 4.5 மாத காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வழக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அதிலிருந்து வெளில வந்துடுவீங்க. ஒரு தீராத கடன் இருக்குன்னா அதிலிருந்து வெளில வந்துடுவீங்க. இதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வரக்கான சோர்சஸ் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்து இந்த சனி பகவான் கிரியேட் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால் இந்த 6ஆம் பாவத்தை இந்த வக்ர சனி பார்வை பெறும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுத்து இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் இறங்குனீங்கன்னா அதிலிருந்து சீக்கிரம் வெளில வந்துடலாம் அப்படிங்கிறதான் இந்த மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கான பலன். இதனோட சேர்த்து அவர் 9ஆம் இடமான 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தையார் ஸ்தானம். அந்த இடத்துலேருந்து பார்க்கறதுனால உங்கள் தந்தையாரை வந்து நீங்கள் நல்லா பேணி காத்து அவங்ககிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, இன்னும் வந்து நீங்கள் மேலே வந்துடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் அப்படின்னா என்ன அப்படின்னா பாக்கியம் சார்ந்த செயல்கள். அப்போ ஆன்மீக அறப்பணி, உழவாரப்பணியெல்லாம் செய்யுங்க, கோயில் திருப்பணிகளுக்கு உதவுங்க, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு செலவு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் மேல்மேலும் சீக்கிர வளர்ச்சிக்கான ஒரு உறுதுணையாக இருக்கும் இந்த மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு.
கடக ராசிக்கான வக்ர சனி பயிற்சியானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ கடகராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி, அதாவது 8ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறார். இப்போ அஷ்டம சனி அப்படின்னா தெரியும், அஷ்டம்னா கஷ்டம் அப்படின்னு. இப்போ இந்த வக்ர காலகட்டம், அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்ர காலத்தில் சனி பகவான் குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதியில் இப்போ வக்ரமாகிறார். அப்போ குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னா கடகராசிக்கு 11ஆம் இடமான லாப பாதகஸ்தானத்தில் குரு. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா லாபஸ்தானத்தில் குரு, பாதகஸ்தானத்தில் குரு, இது வந்து ஒரு ப்ளஸ் மைனஸ். அடுத்து அஷ்டமஸ்தானத்தில் சனி. அப்போ அஷ்டம சனியும் இந்த பாதக குருவும் ரெண்டும் சேர்ந்து இந்த கடகராசி லக்னக்காரங்களுக்கு என்ன பலனை தரப்போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து குருவும் சனியும் சேர்ந்து எந்த ஒரு வீட்டை பார்க்குறாங்க அப்படின்னா 5ஆம் வீட்டை குரு பார்க்குறாங்க. அப்போ பூர்வ புண்ணிய புத்திர குலதெய்வ ஸ்தானத்தை குரு பகவான் சனி பகவான் ரெண்டும் சேர்ந்து சுப பார்வையால் இந்த கடகராசி லக்னக்காரங்களுக்கு பார்க்குறாரு. அப்போ அந்த ஸ்தானம் பலம் பெறும். அப்படின்னா என்ன? இப்போ பூர்வ புண்ணியம் விருத்தி, அடுத்து குலதெய்வ வழிபாடு நல்லவருக்கு நமக்கு நல்ல நன்மையை தரும். அடுத்து குழந்தை செல்வங்களால் நமக்கு வந்து நல்ல ஒரு லாபம். நீண்ட நாளாக எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதுவும் இந்த பாதகஸ்தானமும் தொடர்பு இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெறுவாங்க. அடுத்து 5 அப்படிங்கிறது ஒரு புது ஜாப். இப்போது இந்த அஷ்டம சனியும் இருக்குது, அடுத்து பாதக குருவும் இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்தில் ஓர் அவப்பெயர் ஏற்படும். மிக மிக கவனம் தேவை. ஒரு பேர் நம்ம ஒரு பேரை வந்து கட்டி காப்பாற்றிட்டு இருப்போம், அந்த பேர் வந்து ரிப்பேர் ஆகிடும். அடுத்து 5ங்கிறது காதல் பாவம் 5. அப்போ காதல் தோல்வி ஏற்படும், காதலால் பிரச்சனை ஏற்படும், அதனால் பிரிவினை. அடுத்து கூடா பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமையாய் அதனால் நம் கர்மாவை பலப்படுத்தி அதிலிருந்து நமக்கு தண்டனையை இந்த சனியும் குருவும் கொடுக்க காத்திருக்கிறாங்க. மிக மிக கவனம் தேவை. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனை மேம்படும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதுதான் ஆன்மீக சிந்தனை. அதிகம் கோயில்களுக்கு போவீங்க, அதிகம் யாத்திரை போவீங்க, நிறைய சாமியை நல்லா கும்பிடுவீங்க. அடுத்து 5ஆம் இடம் வந்து நட்பு. அப்போ அந்த நட்பு வந்து ஒரு பலம் பெறும், புதிய நட்புகள் உருவாகும். அட் the same time அஷ்டம சனியும் பாத குருவாக இருக்கிறதுனால கூடா நட்பு கேடு, அதுவும் வந்து கவனமாக பார்த்துக்கணும்னு அர்த்தம். அடுத்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. அதனால் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டோ ஒரு டெஸ்ட்டோ எடுத்திருப்போம். அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட் வந்து தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. ஒரு கொடிய நோய் தாக்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா குருவும் சனியும் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நெகட்டிவ் இடத்துல இருக்கிறதுனால இந்த டைம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா ஒரு சர்ஜரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. வழிபாடுகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை அதிக வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்புறம் முன்னோர்களுக்கான வழிபாடு, இந்த அமாவாசையில் திதி கொடுக்கறது, அவங்களுக்கான சாமி கும்பிட்றது, இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப இந்த கடகராசி லக்னக்காரங்களுக்கான ரொம்ப பலன். இப்போது இந்த 8ஆம் இடமான அஷ்டம சனியும் பாதக குருவிலிருந்து விலகணும் அப்படின்னா, இந்த ப்ராப்ளம்ஸே எனக்கு நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபாரின் ட்ராவல் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா இந்த குரு சனியோட பாதிப்பு இருக்கவே இருக்காது. அப்போ ஒரு ஃபாரின் ஜாப் இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா உடனே கிடச்சிரும், வெளில போயிடலாம், இந்த தாக்கத்தில் இருந்தெல்லாம் வெளில வந்துடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான ஒரு பலன்.